உத்தரப்பிரதேச நடக்கிறது தெரியல உங்களுக்கு? அங்க இருக்கிற முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் டப்பு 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 டப்புன்னு போட்டுட்டு போயிட்டு இருக்கான். முடிஞ்சு போச்சு அங்க உத்தரப்பிரதேசல. நான் சொல்லியிருக்கேன், உத்தரப்பிரதேஷ் மாடல் இருக்கு. உத்தரப்பிரதேசல எல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ ஏழு வருஷத்துல சுத்தப்படுத்திட்டாங்க. அங்க பெண்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, பெண்கள்லாம் வெளியில நடமாடுறாங்க.
அன்புமணி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக இதே மாதத்தில், அதாவது யூபியில் நடக்கிற என்கவுண்டர் இருக்குல்ல, அதை ஆதரித்து பேசியிருக்காப்புல. யூபி மாடல் அப்படின்னு பெருமையாக பேசியிருக்காப்புல. அதாவது என்கவுண்டர் பண்ணுறது வந்து ஒரு ஹீரோயிசமாக கட்டமைக்க முயற்சி பண்ணியிருக்காப்புல கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு எப்படி பேசுகிறாப்புல, அதே நடவடிக்கை இங்கே எடுக்கிறப்ப ஆனால் வேற மாதிரி உருட்டுறாப்புல. அரசு சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிற மாதிரி கட்டுப்பாட்டில் இருக்க மாதிரி காமிச்சிக்க முயற்சி பண்ணுறாங்க, அதனால தான் காவல்துறை வச்சு என்கவுண்டர் நடத்துகிறாங்க, இது சரியான அணுகுமுறை இல்லை Anna அப்படி கண்டிக்கிறாரு. அதாவது யூபியில் நடந்தால் அது புனிதம் பார்த்துக்குங்க, அங்கே பாலாறும் தேனாரும் ஓடுது, அங்கே பெண்கள்லாம் சுதந்திரமாக நடமாடுறாங்க அப்படிலாம் Anna ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இங்கே வந்து பெண்கள்லாம் சுதந்திரமாக நடமாட முடியாமல் தானே இருக்குது, அதனால் அங்கே நடமாடுறதை வந்து பெருமையாக பேசுகிறாரு Anna. அதாவது என்கவுண்டர் பண்ணுறது தான் சரி, அதுதான் நியாயம், அதான் நேர்மை, அதான் சரியான வழிமுறைங்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாப்புல. ஆனால் இப்போ ஒரு கருத்தை பேசுகிறாப்புல. இப்போ பேசுறீங்களா, இந்த கருத்து தான் சரி பார்த்துக்குங்க. இதே கருத்தை நீ அப்பயும் பேசியிருக்கணும், பேசியிருந்தா ரைட்டு, நியாயம் இருக்குது. ஆனால் அப்போ என்ன செய்றீங்க, என்கவுண்டர் டப்பு டப்புன்னு போட்டு போயிடுவாராம். ஆ ஏழு வருஷத்துல எல்லாரையும் கிளியர் பண்ணிட்டாராம். அதே கருத்தை இப்போ பேசுங்க, அப்போதானே சரியா இருக்கும் உங்க அரசியல் நிலைப்பாடு. அப்போ ஒன்று பேசுறீங்க, இப்போ ஒன்று பேசுறீங்க. முதல்ல இந்த என்கவுண்டர் பண்றதை ஹீரோயிசமாக கட்டமைக்கிறதே முதல்ல தப்பு பார்த்துக்குங்க. எந்த குற்றவாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு நியாயமான முறையில் சட்டப்படி தண்டனை வாங்கி தரணும், அதுதான் சரியா இருக்கும். அதை விட்டு குறுக்கு வழியில போயிட்டு நான் போடுவேன், போலீஸை வச்சு போடுவாங்க, Seeman ஒன்று இருக்குல்ல அது சொல்லும், பெண்கள்கிட்ட தப்பு பண்ணிட்டா நான் ரோட்டில் வச்சு போட்டுருவான், டொப்பு டொப்புன்னு போடுவேன், அதுவும் ஒரு வகையில் வாயால் வடை சுடும். அதுவும் இப்போ வந்து முட்டு கொடுக்குது. என்கவுண்டர் பண்ணுறதா சரியா நியாயமா திசை திருப்பி பார்க்குறாங்க, தெரியலையே அது. அப்போ நீ சொல்கிறப்ப இதுதான் பிரச்சனை பார்த்துங்க. இங்கே வந்து காவல்துறை வச்சு என்கவுண்டர் பண்ணுறதை நியாயப்படுத்துறதோ இல்லை ஹீரோயிசமாக கட்டமைக்கிறதோ முதல்ல தப்பு. இதை சில அரசியல் தலைவர்கள் பண்ணுறாங்க, இதை முதல்ல திருத்திங்க நீங்கள். அப்புறம் அரசு திருத்துதா திருத்தாமல் இருக்கா, அரசுக்கு எதிராக நீங்கள் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கும். அரசு வந்து இந்த மாதிரியான என்கவுண்டர் பண்ணுறது மூலமாக மக்களை திருப்திப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. இது சரியான அணுகுமுறையா? நீங்கள் நியாயமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது தான் சரியான வழிமுறையாக இருக்கும். இப்போ கனிமொழி வந்து மரண தண்டனைக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்கள் இதுவரையும் அவங்க வாயை திறக்கல. என்கவுண்டர் பண்ணிருக்காங்க ரெண்டு பேரை தமிழ்நாட்டில், வாயை திறந்து பேச மாட்டாங்க. இதே எதிர்கட்சியாக இருந்தால் பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கப்ப எப்படி பேச முடியும்? பேச முடியாதுல்ல.